ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் குன்றத்தூர் முருகர் கோயிலுக்கு இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை முருகரை தரிசனம் பண்ணிவிட்டு, செம்ம கூட்டங்க. முருகரை தரிசனம் பண்ணிவிட்டு வெளியே வரும்போது அங்கே அன்னதானம் பிரசாதம்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. சாப்பிட்டுட்டு முருகப்பெருமான் திருப்பி எனக்கு இன்னொரு வாய்ப்பு கொடுத்துருந்தாரு. முருகரை திருப்பியும் ஒரு தடவை போயிட்டு அவரை பார்த்துட்டு வெளியே வரும்போது எனக்கு சந்தோஷமாக ஆயிடுச்சுங்க. அவர் ரெண்டு வாட்டி நான் பார்த்தது எனக்கு மிகப்பெரிய சந்தோஷமாக இருந்தது. முருகப்பெருமானுக்கு தான் நான் நன்றி சொல்லணும். எல்லா புகழும் முருகனுக்கே. வேல்மாறன் புக்கை பற்றி எனக்கு சொல்லியிருந்தாங்க. வேல்மாறன் புக்கு வந்து 48 நாள் நம்ம படித்தோன்னா நம்ம நினச்ச காரியம் நிறைவேறும். இந்த வேல்மாறன் புக்கு வந்து மந்திர புக்கு வந்து நம்ம காலையும் மாலையும் படித்தோன்னா நம்ம நினச்ச காரியம் நிறைவேறும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நானும் வேல்மாறன் புக்கை வாங்கணுன்ட்டு குன்றத்தூர் முருகர் கோயிலில் தான் போய் வேல்மாறன் புக்கு வாங்கியிருந்தேன். வேல்மாறன் புக்கு வந்து படிச்சுட்டு எல்லாரும் பயனடைஞ்சிருக்காங்க. என் வேல்மாறனை பற்றி, அந்த மந்திரத்தை பற்றி எவ்வளோ பேர் எவ்வளோ அதிசயத்தை சொல்லியிருக்காங்க. நானும் வாங்கியிருக்கேன். எனக்கு என்ன நடந்ததுன்ட்டு நானும் உங்களுக்கு சொல்கிறேன். Bye friends.